Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா பார்க்க போகிறோன்னா, ஏன் மாமா அழுகிறீங்கன்ட்டு ஒரு ஒருத்தர் வீடியோ போட்டிருப்பார். அவர் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் அவர் பேர் சொல்லி நான் எல்லாமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சரி ஓகே, அவர் பேர் இளவரசர். அதாவது நான் கூடி அந்த வீடியோவில் போய் பார்த்தேன். ஏதாச்சும் அவங்களுக்கு வேறு அந்த அம்மையாருக்கு வேறு உடம்பு சரியில்லை, ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்குமா இல்லை, நானும் ஒரு சங்கடத்தில் போய் வீடியோ பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட வாட்ஸ்அப்லேயுமே இந்த அம்மையாரோட வாட்ஸ்அப்லேயுமே ரெண்டு பேர் உரையாடுறாங்க. நீங்கள் எந்திரிச்சோன்னே எனக்கு கால் பண்ணணும் பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இவர் காலையில் எப்பவும் போல் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, நான் சும்மா நடித்தேன் சும்மா வச்சேன் அப்படிங்கிறாரு. அதாவது பார்க்குற ம மக்கள் தான் முட்டாள். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பார்க்குற வரைக்கும் இவருக்கு இலவச வருமானம் வரும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இல்லைங்க, சொல்லி வச்சு பேசி வச்சு கண்டென்ட் போட்டு வீடியோ போட்டு இலவச வருமானம் பார்க்குறாங்க. இதை நம்ம சொல்லும்போது மட்டும் கொந்தளிப்பார். ஏன் என்னை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறேன்னா, இந்த மாதிரி வீடியோ இவங்க ரெண்டு பேர் தவிர வேறு யாரும் போட மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லா வலைதளமும் இருக்குது, யாருமே இந்த மாதிரி வீடியோ போட மாட்டாங்க. இதை கூட வீடியோ போட்டு வருமானம் பார்க்கணுமா? கண்டிப்பாக இந்த மாதிரி தான் பல வீடியோ போ போட்டுக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு உண்டியல், அப்புறம் வீட்டில் பணம் காணாமல் போனது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அவர் அப்படியே இதை பற்றி பேசும்போது பொங்கு பொங்கு பொங்குவார். மொத்தத்தில் யோசிக்க வேண்டியது மக்கள்தான். மக்கள் இப்படி இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு இலவச வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பல வீடியோ அவர் வந்து போடுவார். அப்புறம் தனித்தத்துவமான வீடியோ போட்டு சம்பாதி அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லுவார். ஆனால் இது ரொம்ப ரொம்ப தனித்தத்துவமான வீடியோ. இந்த மாதிரி வீடியோ யாருமே போட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே நான் பார்த்ததில். மொத்தத்தில் மக்களை முட்டாளாக்கி இலவசமாக வருமானம் பார்க்குறதுல இவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. அது வந்து ஒரு கண்டென்ட் இல்லைங்க, பல கண்டென்ட் போட்டுருக்குறாங்க. அப்புறம் இவர் சொல்லுவார், என்னை பற்றியே பேசுகிறியேடா அப்படிம்பார். இவருக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நேற்று குட் பேட் அக்லின்னு ஒரு பாட்டு வந்திருக்குது. அதை பற்றி அந்த வலைபேச்சுங்கிற ஒரு சேனலில் சும்மா வந்து ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டுக்கிறாங்க. அதுக்காக வந்து அஜித் ரசிகர்லாம் போய் அவரை கடிச்சு கொட்டுறாங்களா? நோவே. அதாவது வலைதளத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டிங்கன்னா அது வந்து பப்ளிக்கு நான் பல தடவை சொல்லியாச்சு. அதனால் வந்து அதை பற்றி பேசலாம். ஆனால் இந்த மாதிரி வீடியோ வந்து யாருமே எனக்கு தெரிஞ்சு யாருமே போட மாட்டாங்க. இதை கூடி வருமானம் பார்த்து சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக இவங்க இதை தான் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க இவங்க போடுறது பூரா கண்டென்ட் வீடியோ தான். ரெண்டு பேர் பேசி வச்சு சொல்லி வச்சு அந்த வீடியோ போடுறாங்க. பார்க்குற மக்கள் தான் முட்டாள். மக்கள் இப்படி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இவங்களுக்கு இலவச வருமா வருமானம் வரும். என்ன சொன்னாலும் வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா, நாம் என்ன பேசினாலும் நம்மளுக்கு எதிர்ப்பு கொடுக்குறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மக்கள் இருக்கிற வரைக்கும், நான் எல்லாத்தையும் சொல்லலைங்க, இவங்க இவங்க சப்ஸ்கிரைபர் ஆகிய மக்கள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இவங்களுக்கு இலவச வருமானம் தான். இவர் என்ன வேணால் வீடியோ போடுவார், என்ன வேணால் கண்டென்ட் வீடியோ போடுவார். அந்த வீடியோவில் உள்ளே போய் பார்த்தா ரெண்டு பேரும் உரையாடுறாங்க வாட்ஸ்அப்பில், அதையும் ஒரு வீடியோ போட்டுக்கிறாங்கன்னா இதை கூடி பேசி வீடியோ போட்டு வருமானம் சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக இவங்கள் வருமானம் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு உழைப்புங்கிற பேச்சுக்கே இடமில்லை, அர்த்தமில்லை. உழைப்புன்னு என்னன்னே தெரியாது. கேட்டால் வலைதளத்தில் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவார். ஓகே, சிந்திக்க வேண்டியது மக்கள் பல தடவை சொல்லியாச்சு. நீங்கள் சிந்திச்சாலும் சரி சிந்திக்கலையும் சரி, அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் இடம் கொடுக்கறனால தான் இவ்வளோ இலவச வருமானம் பார்க்குறாங்க. யோசியுங்கள், யோசி.